ஆனால் கெமிக்கல் உரங்களான இந்த மணிச்சத்து உரங்கள், குறிப்பாக வந்து சூப்பர் பாஸ்பேட், டிஏபி, ஃபேக்டம்பாஸ், ஃபேரம்பாஸ், அவர் வந்து ஸ்பீக்கி 20-20, காம்ப்ளெக்ஸ் போன்ற உரங்களை பயன்படுத்தும் போது களைகள் அதிகம் முளைக்கின்றது அப்படின்னா அந்த கூற்று உண்மை இல்லை. அதாவது வந்து அந்த களைகள் வந்து அதனால் உரங்களினால் முளைச்சி நிறைய வருது அப்படின்னு கேட்டால் அப்படி வராது. ஆனால் உரங்களை போட்ட பின்பு களைகள் அதிகமாக வளரும், அதுதான் உண்மை. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை வந்து நம்ம வந்து பொதுவாக என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு பயிர் வந்து நீங்கள் உரம் வைக்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி களையை வந்து எடுத்துருங்க. களை எடுத்ததுக்கு அப்புறம் நீங்கள் உரம் வைங்க, அல்லது களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணுங்கள். களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணி களைகள் கண்ட்ரோல் ஆகிறதுக்கு ஒரு 5 நாள் ஆகலாம் காயறதுக்கு. அந்த களைகள் 5 நாள் கழித்து காஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் உரம் போடுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அப்போ தான் அந்த களைகள் வந்து உரத்தை எடுத்துக்கொண்டு அதிக அளவு வளர்ச்சி அடையாமல் அந்த உரம் முழுமையாக பயிருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாகும். அதனால தான் வந்து களைக்கொல்லி அடித்து அல்லது களை எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் உரம் போடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் வந்து இதுதான். அது மாதிரி பொதுவாக வந்து களை மேலாண்மை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உதாரணமாக ஒருத்தர் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டை வந்து 3 பேர் சாப்பிட்டா எப்படி அவங்களுக்கு வந்து சரியான சத்துக்கள் கிடைக்காது அப்படின்றது நமக்கு தெரியும். உதாரணமாக வந்து ஒரு பிளேட்டு சாப்பாடு இருக்குது, அதை வந்து ஒருத்தர் தான் சாப்பிட முடியும் அப்படின்ற பட்சத்தில் அதை 3 பேர் சேர்ந்து சாப்பிட்டா எப்படி யாருக்குமே வயிறு நிறையாது, யாருமே ஒரு முழுமையான வளர்ச்சிக்கு வர முடியாது. அந்த மாதிரியானது தான் களைகள் வந்து. உதாரணம் பார்த்திங்கன்னா, நம்ம வச்சிருக்கக்கூடிய ஒரு பயிர் அப்படின்னா அந்த பயிரை சுற்றி வந்து 10-20 களைகள் இருக்கும். அந்த களைகள் என்னன்னா நம்ம பயிருக்கு போடக்கூடிய உணவான இந்த உரங்களை, அதாவது தொழு உரமாக இருக்கலாம், இயற்கை உரமாக இருக்கலாம், அல்லது கெமிக்கல் உரங்கள், ரசாயன உரங்கள், அல்லது ஃபெர்டிலைசர்னு சொல்லக்கூடிய டிஏபி, சூப்பர் பாஸ்பேட், ஃபேக்டம்பாஸ், எந்த உரங்கள், காம்ப்ளெக்ஸ் உரங்கள் எதுவாக இருந்தாலும் அதை வந்து களைகள் தான் அதிகமாக எடுத்துக்கும். பயிரை காட்டிலும் களைகள் தான் அதிகமாக எடுத்துக்கும். அதனால் களை மேலாண்மை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக வந்து நீங்கள் ஒரு பயிர் வைக்க போகிறீங்க, ஒரு பயிர் செய்ய போகிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னாடியே நீங்கள் களைக்கொல்லியை பயன்படுத்தி களைகளை கட்டுப்படுத்தி விடலாம். அதாவது களைக்கொல்லியை பயன்படுத்தி களைகளை கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். குறிப்பாக வந்து நீங்கள் மரவள்ளி வந்து சாகுபடி பண்ண போகிறீங்க, மரவள்ளி இல்லை மக்காச்சோளம் அல்லது நெல் பயிரிட போகிறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் பயிரிடுவதற்கு ஒரு 20 நாட்களுக்கு முன்பாகவே நீங்கள் களைக்கொல்லியை பயன்படுத்திடலாம். குறிப்பாக என்னென்ன களைக்கொல்லி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெஸ்ட் வந்து நீங்கள் வந்து பயிர் வைக்கிறதுக்கு ஒரு 20 நாளைக்கு முன்னாடியே, பயிர் செய்வதற்கு ஒரு 20 நாளைக்கு முன்னாடியே நான் களையை கட்டுப்படுத்த போகிறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கிளைபோசேட் பயன்படுத்தலாம். கிளைபோசேட் அப்படின்னு சொல்லக்கூடிய களைக்கொல்லி வந்து இதை வந்து 10 லிட்டர் தண்ணிக்கு 150 மில்லி அப்படின்ற விகிதத்தில் எடுத்து வந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணிடலாம். அதாவது பயிர் வைக்கிறதுக்கு முன்னாடி, பயிர் செய்வதற்கு ஒரு 20-25 நாட்கள் முன்பாக நீங்கள் இதை பயன்படுத்தணும். இதை பயன்படுத்தும் போது 10 லிட்டர் தண்ணிக்கு 150 மில்லி அப்படின்ற வகையில் வந்து நீங்கள் பயிர் செய்யக்கூடிய வயல் மற்றும் வந்து வேறு அந்த சுற்றி உள்ள வரப்பு, வாய்க்கால், அதில் உள்ள களைகளையும் கட்டுப்படுத்தணும். முக்கியமாக வந்து வரப்பில் உள்ள களைகளை நீங்கள் வந்து அதிகமாக கட்டுப்படுத்தணும். ஏன்னா களைகள் வந்து அதிகம் வந்து உங்களுக்கு பயிருக்குள்ளே வர்றதுக்கு காரணமே அந்த வரப்பில் உள்ள களைகள் தான். வரப்பில் இருக்கக்கூடிய களைகள் வந்து விரைவாக முத்தி இருக்கும், ஏற்கனவே வந்து அதில் பூ வந்திருக்கும், அந்த மாதிரி கண்டிஷனில் உள்ளது. அதிலிருந்து விதைகள் வந்து பூ எடுத்து அந்த வரப்பில் உள்ள களைகளில் வரக்கூடிய பூக்கள் மற்றும் விதைகள் மற்றும் அதனுடைய கொடி போன்ற பகுதிகள் தான் வந்து அதிகமாக வந்து உங்களுக்கு பயிர்களுக்குள்ளே வந்து களை.